கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. கார் இருட்டு, சுத்தி அடர்ந்த காடு, கையில இருக்கிற போன்ல சுத்தமா சிக்னல் இல்ல. உயிரை காப்பாத்திக்க ஒரு அவசர நம்பரை டயல் பண்றீங்க. ஆனா கனெக்ட் ஆகல. மறுபடியும் ட்ரை பண்றீங்க, நோ யூஸ். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, பத்து நாட்கள். ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை குறைஞ்சுக்கிட்டே வருது. கடைசியா அந்த போன்ல இருந்த வெளிச்சமும் அணைஞ்சிடுது. ரெண்டு இளம் பெண்கள் ஜாலியா ஒரு ட்ரிப் போறாங்க. ஆனா அவங்க போன இடத்துல இருந்து திரும்பவே இல்ல. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் அங்க கிடைச்சாங்க. ஆனா உயிரோட இல்ல, வெறும் எலும்புகளாதான். இன்னைக்கு நாம பார்க்க போறது உலகத்தையே உலுக்கின, இன்டர்நெட்டையே அலற விட்ட Kris Kremers and Lisanne Froon-ஓட மர்மமான வழக்கு. இவங்க எப்படி காணாம போனாங்க? அந்த காட்டுல பத்து நாட்கள் என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். முதல்ல இவங்க யாருன்னு பாத்திரலாம். Kris Kremers, Lisanne Froon இவங்க ரெண்டு பேரும் நெதர்லாண்ட்ல இருந்து வந்தவங்க. ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப போல்ட், எதிர்காலத்துல நிறைய சாதிக்கணும்னு நினைச்ச பொண்ணுங்க. மார்ச் இரண்டாயிரத்து பதினான்கு படிப்பு முடிச்ச கையோட ஒரு பிரேக் எடுத்துக்கலாம்னு பனாமா நாட்டுக்கு கிளம்புறாங்க. பிளான் என்னன்னா, ஒரு ஆறு வாரம் அங்க தங்கி ஸ்பானிஷ் கத்துக்கிட்டு அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு வாலண்டியரா சர்வீஸ் பண்ணணும். இது அவங்களுக்கு ஒரு ட்ரீம் ட்ரிப். புது இடம், புது கலாச்சாரம்னு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாங்க. ஆனா இந்த ட்ரிப் அவங்க வாழ்க்கையவே மாத்த போகுதுன்னு அவங்களுக்கு அப்போ தெரியல. ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினான்கு முட்டாள்கள் தினம்னு சொல்வோம். ஆனா அன்னைக்கு தான் அந்த சோகமான சம்பவம் ஆரம்பிச்சது. அவங்க பொக்கேத்தேங்கிற ஒரு மலை நகரத்துல தங்கியிருந்தாங்க. அன்னைக்கு காலையில எல் பியானிஸ்தா அப்படின்னு ஒரு இடத்துக்கு ட்ரெக்கிங் போலாம்னு முடிவு பண்றாங்க. இது டூரிஸ்ட்லாம் அதிகமா போற ரொம்பவே பாதுகாப்பான இடம்தான். அதனால கிளம்புறப்போ பெருசா எதுவும் எடுத்துக்கல. ஒரு பேக், ரெண்டு ஃபோன், ஒரு கேமரா, அன்னைக்கு தேவையான தண்ணி, கொஞ்சம் ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். காலையில பத்து மணிக்கு சந்தோஷமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. போட்டோஸ் எடுக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. அவங்க முகத்துல அவ்ளோ சந்தோஷம். மதியம் ஒரு மணி வாக்குல லிசான் நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. இதுதான் அவங்க உயிரோட இருந்தப்போ எடுத்த கடைசி புகைப்படம். அதுக்கப்புறம் அவங்க காத்துல கரைஞ்ச மாதிரி மாயமா மறைஞ்சு போயிட்டாங்க. அன்னைக்கு நைட் ஆச்சு, அவங்க ரூமுக்கு திரும்பல. அவங்க தங்கியிருந்த வீட்டு ஓனர் சரி எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வருவாங்கன்னு நினைச்சாரு. ஆனா மறுநாள் காலையில வரைக்கும் ஆளை காணோம். பதட்டம் அதிகமாகுது. ஏப்ரல் இரண்டாம் தேதி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. விஷயம் காட்டு தீ மாதிரி பரவிடுச்சு. போலீஸ், உள்ளூர் மக்கள், ஹெலிகாப்டர்ஸ், மோப்ப நாய்கள்னு காடு முழுக்க இன்ச் பை இன்ச்ச தேடுறாங்க. ஒரு நாள் இல்ல, பத்து நாள் தொடர்ந்து தேடுறாங்க. நம்ப முடியுதா? ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. அவங்க கால் தடம் கூட இல்ல. காடு அவங்கள அப்படியே முழுங்குன மாதிரி இருந்தது. ரெண்டு மாசம் ஓடிடுச்சு. இனிமே அவங்க கிடைப்பாங்கங்கிற நம்பிக்கையே போயிடுச்சு. ஆனா ஜூன் மாசம் திடீர்னு ஒரு திருப்பம். அந்த காட்டுல இருக்கிற ஆத்துல ஒரு உள்ளூர் பெண்மணி ஒரு ப்ளூ கலர் பேக்க பாக்குறாங்க. அதை எடுத்து திறந்து பார்த்தப்போ உள்ள இருந்தது எல்லாமே ஷாக்கிங். ரெண்டு போன், ஒரு கேமரா, எண்பத்து மூன்று டாலர் பணம், சன்கிளாஸ், அப்புறம் உள்ளாடைகள். இது கிறிஸ் அண்ட் லிசானோடதுதான்னு கன்ஃபார்ம் ஆச்சு. இங்கதான் ஒரு பெரிய கேள்வி. அந்த பேக் தண்ணிலையும் காட்டுலயும் இரண்டு மாசம் கிடந்திருக்கு. ஆனா உள்ள இருந்த எலக்ட்ரானிக்ஸ் எதுவுமே பெருசா டேமேஜ் ஆகல. துணிகள் கூட யாரோ நேர்த்தியா மடிச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. எப்படி இது சாத்தியம்? யாராவது இத பாதுகாப்பா வச்சிருந்தாங்களா? போனை எடுத்து செக் பண்ணப்போ கிடைச்ச தகவல்கள் எல்லாம் நெஞ்ச பதை பதைக்க வச்சது. ஏப்ரல் ஒன்று சாயங்காலம் நான்கு முப்பத்து ஒன்பது கிறிஸ் அவங்க போன்ல இருந்து ஒன்று ஒன்று இரண்டுங்கிற எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்றாங்க. ஆனா சிக்னல் இல்ல, கால் போகல. சரியா பனிரெண்டு நிமிஷம் கழிச்சு லிசான் போன்ல இருந்து ஒன்பது ஒன்று ஒன்றுக்கு கால் போகுது. அதுவும் கனெக்ட் ஆகல. அப்போ ஏதோ ஆபத்துன்னு உணர்ந்துட்டாங்க. இதோட அவங்க விடல. அடுத்த சில நாட்கள்ல எழுபத்தி ஏழு முறைக்கும் மேல போனை ஆன் பண்ணி சிக்னல் செக் பண்ணிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஏப்ரல் இரண்டாம் தேதி, அதாவது அவங்க காணாம போன மறுநாள் மட்டும் பத்து தடவைக்கு மேல அவசர உதவிக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா துரதிர்ஷ்டவசமா ஒரு கால் கூட கனெக்ட் ஆகல. நாட்கள் போக போக பேட்டரி சார்ஜ் நிக்கணும்னு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி அப்பப்போ ஆன் பண்ணி சிக்னல் இருக்கான்னு மட்டும் பார்த்திருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கிறிஸோட ஃபோன் ஆன் ஆகுது. ஆனா பாஸ்வேர்ட் தப்பா போடப்படுது. ஒரு வாட்டி இல்ல, பல வாட்டி. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை கிறிஸ் அப்போ உயிரோட இல்லையா? லிசான் அந்த போனை அன்லாக் பண்ண ட்ரை பண்ணாங்களா? இல்ல வேற யாராவது முயற்சி பண்ணாங்களா? நினைச்சாலே பயமா இருக்குல்ல. அடுத்து கேமரா. அதுல மொத்தம் தொண்ணூறு போட்டோஸ் மேல இருந்துச்சு. ஆரம்பத்துல எல்லாம் நார்மல் டூரிஸ்ட் போட்டோஸ். ஆனா ஒரு வாரமா எந்த போட்டோவும் இல்ல. திடீர்னு ஏப்ரல் எட்டாம் தேதி நள்ளிரவு ஒரு மணில இருந்து நான்கு மணி வரைக்கும் சும்மா ஒரு மூன்று மணி நேரத்துல தொண்ணூறு போட்டோஸ் எடுத்திருக்காங்க. அந்த போட்டோஸ் எதை காட்டுது தெரியுமா? வெறும் இருட்டு. சும்மா ஃபிளாஷ் அடிச்சு எடுத்திருக்காங்க. பாறைகள், மரக்கிளைகள், அப்புறம் கிறிஸோட தலைமுடி மட்டும் தெரியற மாதிரி ஒரு போட்டோ. எதுக்கு நடுராத்திரில இப்படி போட்டோ எடுக்கணும்? ஃபிளாஷ் அடிச்சு வெளிச்சம் உண்டாக்கி ஹெலிகாப்டருக்கு சிக்னல் கொடுக்க ட்ரை பண்ணாங்களா? இல்ல இருட்டுல ஏதோ மிருகம் வருதுன்னு பயந்து அதை விரட்ட ட்ரை பண்ணாங்களா? நம்மளால யூகிக்க மட்டும்தான் முடியுது. ஆகஸ்ட் மாசம் அதே ஆத்துல சில எலும்புகள் ஒதுங்குது. டெஸ்ட் பண்ணி பார்த்தப்போ அது கிறிஸோட இடுப்பு எலும்புன்னு தெரிய வந்துச்சு. கொஞ்சம் தள்ளி தேடினப்போ லிசானோட ஒரு பூட் கிடைச்சது.
ஷாக் என்னன்னா, அந்த பூட்குள்ள அவங்களோட பாதம் அப்படியே இருந்தது. இங்கதான் ஃபொரென்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அந்த எலும்புகள் அவ்ளோ சுத்தமா இருந்துச்சாம். அதாவது இயற்கையா சிதஞ்சு போனா இப்படி இருக்காது, யாரோ கெமிக்கல் போட்டு கிளீன் பண்ண மாதிரி அவ்ளோ வெள்ளையா இருந்ததுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, லிசானோட கால் எப்படி தனியா துண்டா வந்தது? வெட்டுன மாதிரியும் தழும்பு இல்ல, மிருகம் கடிச்ச மாதிரியும் இல்ல. இது எப்படி நடந்ததுங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை இல்ல. இந்த கேஸை விசாரிச்சவங்க இது ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. வழி தவறி போயிட்டாங்க, பசியில இறந்துட்டாங்க, அப்புறம் ஆத்துல அடிச்சிட்டு போகும்போது பாறையில மோதி உடம்பு செதஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா நெட்டிசன்ஸ் யாரும் இதை நம்புறதா இல்ல. அவ்ளோ தெளிவான பாதை இருக்கும்போது அவங்க ஏன் வழி மாறுனாங்க? பேக் எப்படி ஈரமாகாம அவ்ளோ பத்திரமா இருந்தது? அந்த எலும்புகள் ஏன் ப்ளீச் பண்ண மாதிரி இருந்தது? சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது அங்க இருக்கிற ஆர்கன் டிராஃபிக்கர்ஸ், அதாவது உடல் உறுப்பு திருடர்களின் வேலையா இருக்கலாம், இல்லனா அங்க இருக்கிற நரமாமிசம் சாப்பிடுற பழங்குடியினர் வேலையா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா ஆதாரம் எதுவுமே இல்ல. உண்மை என்னங்கிறது அந்த காட்டுக்கு மட்டும்தான் தெரியும். தனிமை, இருட்டு, பசி, பயம். அந்த கடைசி நொடிகள்ல அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போதே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இதுல நாம கத்துக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். டிராவல் பண்றது ஜாலி தான், ஆனா பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். குறிப்பா தெரியாத இடத்துக்கு போகும்போது தனியா போகாதீங்க. இந்த சம்பவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது விபத்தா இருக்குமா, இல்ல கொலையா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் மர்மமான கதைகள் வேணும்னா நம்ம வந்தை தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.